உமரே நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றப்படுகிறது வந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்துக்கள் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் மா இனிய மாலை வேளையில் தில்லை தமிழ்ச்சங்கத்தின் தொடக்க விழாவுக்கு வருகை தந்து மேடையிலும் அவையிலும் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இல்லை எனக் கூறாமல் அள்ளி வழங்கிடவே தில்லை நகரில் ஓர் உதயம் தொன்மை தமிழ்ச்சங்கம் போன்றதொரு அமைப்பு பேரமைப்பாக தில்லை தமிழ்ச்சங்கமும் நிலைத்து வாழ்க என்று அழகிய சிற்றம்புல முறையான இறைஞ்சி தில்லை தமிழ்ச்சங்கம் எனக்கு அளித்த பணியை மேற்கொள்கின்றேன் செயற்கரிய செய்வார் பெரியார் என்பதற்கேற்ப அரிய செயல்களை ஆரவ ஆரவாரமில்லாமல் செய்து முடிக்கின்ற பெரும்பண்பு உடையவரும் அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை எனும் வழக்கு என்ற குரல் நறுக்கி இலக்கணமாக திகழ்ந்து எந்த செயலிலும் தன்னை முன் முன்னிலைப்படுத்தி கொள்ளாமல் பிறரை முன்னிலைப்படுத்தி பெருமை அடைய செய்யும் பெரும்பண்பு நலம் உடையவரும் திளைத்தமிழ்ச் சங்கத்தின் தலைவருமாகிய இந்த தொடக்க விழா நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்துகின்ற போற்றுதலுக்குரிய ரத்ன திருநாவுக்கரசு அவர்களை வரவேற்பதில் கொள்கின்றோம் அறணறிந்து மூத்த கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் என்றுரைத்த வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க நாங்கள் அணுகியதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும் ஆய்வுரை திலகம் ஐயா முனிவர் அறிவொளி அவர்களை வரவேற்பதில் பேர்வோகை கொள்கின்றோம் தந்தை மகற்காட்டும் என்று அவையத்து நிந்தியிருப்ப செயல் எனும் குறைப்பாக்கேற்ற வகையில் எண்ணெய் உயர்த்தி அறிவியூட்டிய எந்தை தென்னகத்தின் மூத்த தணிக்கையாளர் திரு ஏ பி அவர்கள் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்க இசைந்து இங்கு வந்திருக்கிறார்கள் அவர்களை சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் புரிந்து எண்ணற்றோரின் துன்பத்தை தீர்க்கும் உயர்ந்த மருத்துவத்துறையில் ஒளி வீசுவதுடன் ஆன்மீக ஞானத்தை குறைவில்லாமல் பெற்றவருமாகிய அன்பு சகோதரி டாக்டர் பத்மினி கபாலிமூர்த்தி அவர்கள் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம் இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புரிந்தார் மாட்டு என்ற வள்ளுவரின் வாக்கை சிறமேற்கொண்டு ஆன்மீகம் பரப்பி வாழும் போற்றுதலுக்குரிய சிவநெறிச்சுடர் ஐயா பொன்னம்பலம் அவர்களையும் ஒருமைக்கண் தாழ் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து எனும் குரட்பாக கேற்ற நிரம்பு கல்வியாளரும் கற்றதோடு நின்றுவிடாமல் அதனை யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று தமிழகம் கடந்தும் தமிழ் இன்பத்தை அனைவருக்கும் அளித்து வருகின்ற இலக்கிய வித்தகர் முனைவர் திரு அன்பழகன் ஐயா அவர்களும் வாழ்த்துறை வழங்க வந்திருக்கிறார்கள் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் சிதம்பரம் நகரில் உருவாகியுள்ள இத்தமிழ்ச்சங்கத்து தொடக்க விழாவுக்கு வருகை தந்து இந்த மாமன்றத்தில் குழுமியுள்ள சான்றோர்கள் பலரும் இதுபோன்ற விழாக்களில் வாழ்த்துறைக்கும் தகமையும் நுண்மான் நுழைவுல தகுதியும் உடையவர்கள்தான் என்றாலும் கால அவகாசம் கருதி அனைவருக்கும் தற்போது வாய்ப்பளிக்க இயலவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்ச்சங்கத்தின் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அனைவருக்கும் வாய்ப்பளிக்க எண்ணிருக்கிறோம் ஊர்குடி தேர் இருப்பது என்பார்கள் என்ற சான்றோர் அனைவரின் ஒத்துழைப்போடு தான் இத்தமிழ்ச் சங்கம் வளர முடியும் எனவே சான்றோர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்ச்சங்கத்தை அன்போடு வாழ்த்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்றும் குறவுமொழிக்கு ஏற்ப இத்தொடக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகை தந்து திகட்டாத தீன்தமிழ் தேனை பருக காத்திருக்கும் தீராத தமிழ்மொழி காதலர்களாலிய அன்பர்களே சிதம்பர நகர சான்றோர் பெருமக்களே தாய்மார்களே மாணவச் செல்வங்களே ஊடக சார்ந்த நண்பர்களே காவல்துறை அன்பர்களே உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது தில்லை தமிழ்ச்சங்கம் வரவேற்பிறையோடு எங்கள் சங்கத்தின் நோக்கங்கள் பற்றியும் அறிமுகம் செய்யும் பணியை எனக்கு அளித்திருக்கின்றார்கள் நோக்கங்கள் பற்றி அறிமுகம் செய்யும் முன் ஏற்கனவே இருக்கின்ற பல அமைப்புகள் போதாதா தமிழ்ச்சங்கம் என்று வேறொரு தனியாக வேண்டுமா என்று சிலர் நினைக்கலாம் இன்னும் சிலர் மற்ற அமைப்புகளுக்கு ஒரு போட்டியா என்று கூட கேட்கலாம் தமிழ் மக்களை பார்த்து பாரதி சொல்லுவான் சேவமுற வேண்டுமெனில் தெருவெங்கும் தமிழ் முழங்க செய்வீர் என்று தெருக்கள் தோறும் தமிழ் முழங்க வேண்டும் என்றால் தெருவுக்கு ஒரு அமைப்பு தேவை எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்க செய்ய வேண்டியுள்ளது எனவே எத்தனை அமைப்புகள் வந்தாலும் அவை போதா என்பதே தமிழ் சங்கத்தின் அன்பான பதில் என்பதை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன் உயர்வான கருத்தே காலத்தை கடந்து நிற்கும் வல்லமை வாய்ந்தது அது காவியமாக இருக்கலாம் கவிதையாக இருக்கலாம் கதையாக இருக்கலாம் அவ்வளவு ஒரு சிரிப்பு திணுக்காக கூட இருக்கலாம் அது எழுதப்பட்டதாகவோ அல்லது சொல்லப்பட்டதாகவோ கூட இருக்கலாம் சான்றோர்களின் பொன்மொழிகளும் தத்துவச் சொற்களும் கூட அப்படிப்பட்டவைதான் நிறைய உதாரணங்களை சொல்லலாம் சொல்லலாம் சொல்லற சும்மாயிரு என்ற முருகப்பெருமானின் சொற்களை கூறலாம் அன்பே சிவம் என்ற திருமூலரின் சொற்களை கூறலாம் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கே என்ற பத்தனத்தடிகள் சொற்களை கூறலாம் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் உள்ளம் என வள்ளலாரின் வாக்கும் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற வாகிசர் வாக்கும் நிலைத்து நிற்கும் தன்மை உடையவையே எனவே இவை போன்ற காலத்தை கடந்து நிற்கும் காவியங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஊடக வளர்ச்சியின் அசுரப்பிடியில் மயங்கி கிடக்கும் தமிழ் மக்களிடம் நூல்களில் பொதுந்துள்ள உயர்வான விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும் இது தமிழ் சங்கத்தின் அடிப்படை குறிக்கோள் என்று உறுதியாக கூறுகிறேன் பன்னிரண்டு வகையான நோக்கங்களை நாங்கள் தமிழ் சங்கத்தின் நோக்கங்களாக தமிழ்க் கடவுளாம் குமரனின் பன்னிருவி பார்வைக்கு இணையாக வைத்திருக்கின்றோம் ஒரு நோக்கம் நிறைவேற வேண்ட வேற என்றால் பல கரங்கள் இணைய வேண்டும் கடவுளின் பன்னிரண்டு கரங்கள் போல் பன்னிரண்டு உறுப்பினர்களை இணைத்தோம் எண்ணங்களும் செயல்களும் பலனளிக்க வேண்டும் என்றால் முருகனின் ஆசி வேண்டும் அத்தகைய ஆசினை வழங்குவதற்காக ஆறு முகங்களாக வாழ்த்துரைக்கவும் பேருரையும் ஆசியரையும் வழங்க இங்கே அறிவுரை அழைத்தோம் தமிழ்ச்சங்கத்தின் நோக்கங்கள் அனைத்தும் பலமுறை பரிசீலிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு முடிவு செய்யப்பட்டவை என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் அவற்றையெல்லாம் அழைப்பதில் பார்த்திருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன் அவை எல்லாவற்றையும் துட்டிவிட ஆசைதான் இருந்தாலும் ஒவ்வொரு படியாக ஏறித்தான் சேரத்தை அடைய முடியும் உள்ளுவதெல்லாம் உள்ளல் என்ற திருவள்ளுவரும் கட்டளையிட்டிருக்கிறார் ஆயிரம் காத பயணமும் ஒரு சிறிய முதல் அடியில் தொடங்குகிறது என்னும் அயல்நாட்டு பழமொழிக்கிணங்க நாங்கள் எடுத்து வைக்கும் முதல் அடி இது எனவே தெல்லைவாழ் பெருமக்களும் தமிழ் சான்றோர்களும் பெரியோர்களும் தெல்லை தமிழ்ச் சங்கத்திற்கு அதன் நோக்கங்களை அடைய அன்பையும் ஆதரவையும் தொடர்ச்சியாக அளித்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் இந்த சங்கத்தின் அனைத்து கூட்டங்களையும் குறித்த நேரத்தில் தொடங்கி குறித்த நேரத்தில் முடிக்க வேண்டும் என்றும் ஒரு நோக்கம் வைத்திருக்கின்றோம் அதன்படி இன்று ஆறு மணி முப்பது நிமிடத்துக்கு சரியாக துவங்கிட்டோம் இதே போல் அடை அடுத்த அனைத்து கூட்டங்களிலும் செய்வோம் என்பதையும் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன் நினைவு நல்லது வேண்டும் கனவு மெய்ப்பட வேண்டும் மண் பயனுற வேண்டும் உண்மை நின்றிட வேண்டும் என வேண்டி இடம் சார்கின்றேன் நன்றி வணக்கம் மிகுவோர் குடும்பம் நாடறிந்த சீலமுடையோர் குடும்பம் பாடுபட்டு தேடி தமிழ் வளர்க்கும் நற்குடும்ப நாயகனே ஈடில் தலைமையினை தாய் என்று கேட்டு தில்லை தமிழ்ச்சங்கத்தின் சீரிய தலைவராம் ஆர்டி என்று எல்லோராலும் சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற வணக்கத்துக்குரிய ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற வருமாறு அழைக்கின்றோம் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு செங்கத்தமிழ் மூன்றும் தா பெரியோர்களே தாய்மார்களே இந்த இனிய மாலைப்பொழுதில் உங்களையெல்லாம் வணங்கி வரவேற்கிறேன் ஞானப்பால் உண்ட குழந்தை ஞானசம்பந்தன் முதலாக வயதில் முதிர்ச்சியடைந்த அவ்வை பாட்டி போன்ற பல பெரும் புலவர்களும் தமிழறிஞர்களும் கட்டிக்காத்த தமிழ்மொழியை இந்த தில்லை சங்கமும் அதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் இனி தமிழ்மொழி வளர்ச்சி வரும் இளைய தலைமுறை சென்றடைய வேண்டும் அவர்களை ஊக்குவித்து தமிழ்மொழியை கற்க உதவிட வேண்டும் போன்ற நோக்கங்களை கொண்ட இத்தில்லை தமிழ்ச்சங்கம் அதன் பணியை செவ்வனியை செய்ய தில்லை அம்பலவாணரை பிரார்த்தனை செய்து அமைகிறேன் நன்றி வணக்கம் இங்கு நடக்கிற தில்லை தொழிற்சங்கம் திறப்பு விழாவுக்கு வந்திருக்கும் அன்பர்கள் சான்றோர்கள் மற்றும் பெரியவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்கிறேன் தமிழ் ஒவ்வொரு பாஷையும் அவர்கள் விரும்பி படிக்க ஆசைப்படுகிறார்கள் அதுபோல் தமிழ்நாட்டு தமிழர்கள் தம்முடைய பாஷையை நன்றாக படுத்தி பேசி அறிந்து அதில் உள்ள அருமை பெருமைகளையும் தெரிந்து அதன்படி நடக்க உதவுவதற்கு இந்த சங்கம் ஒரு பெரிய உதவியாக இருக்கும் எல்லாருமே மேற்படுத்தி படுத்தி விஷயங்களை தெரிந்து அதனுடைய அர்த்தம் புரிஞ்சுக்கிறதோடு சிறு வயசுலேருந்தே கதைகள் பெரியோர்கள் சான்றோர்கள் எழுதிய சிறு சிறுகதைகள் இவைகளை அவர்களுக்கு படைக்க சொல்லி அதில் உள்ள அர்த்தத்தையும் அதனுடைய நல்லது கெட்டங்களை தேர்ந்து கொண்டு வந்தால் தானே தெரிந்து மேலே போவோம் அவர்களுக்கே ஒரு பெற ஆர்வமும் ஆசிரியும் வந்துவிடும் அந்த மாதிரி காரியத்தை தொடர்ந்து செய்து பள்ளிகளிலும் வீடுகளிலும் சின்ன குழந்தைகளுக்கு கொண்டு புஸ்தகங்கள் கொடுத்து உதவி செய்து வர வேண்டும் காஞ்சி ஆச்சாரியர் முன்பு ஒரு சமயம் அந்த தமிழுக்கு ஊர்வம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருப்பாவை திருவன்பாவைங்கிறதை நடத்தி எல்லோருக்கும் அதை செயல ஏற்பாடு செய்திருந்தார்கள் ஒரு தரம் பேசும்போது சொன்னார் பாடம் படிக்கிறதுங்கிறது வயதான புறம் படிக்கிறது ஞாபகம் இருக்கிறது கஷ்டம் இந்த பிற்பாக இருந்து இந்த ஸ்கூல் டேஸ்லேயே ப பள்ளிக்கூட நாடுகளிலேயே அவர்கள் படித்தால் அவர்களுக்கு எப்போதுமே ஞாபகம் இருந்து அதனுடைய அனுபவம் அதனுடைய நடக்க வேண்டிய பழக்கம் வந்துவிடும் அது மாதிரி செய்யணும்னு சொன்னார் அதனால் இந்த தமிழை நாம் விருத்தி செய்வதற்கு முதன் முதலில் சிறுவர்களிடமே அந்த அறிவை ஏற்க ஏற்பாடு செய்து அதுக்குத் தகுந்த காரியங்களை செய்து கொள்ளணும் மற்றபடி பெரிய படித்தவர்கள் அவர்கள் அவர்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை இந்த சங்கம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி சொல் வேறாக தந்தை சொல் வேறாக தாயார் சொல் நீராக சிந்தையிலே ஆன்மீகம் ஏற்றுவார் சந்திக்கும் தந்தொழிலும் போற்றுவார் அன்பு சகோதரியே வந்திங்கு உரைத்திடுக வாழ்த்து என இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்து அவன் பாடலுக்கு றங்கும் தன்மயனை என் மனக்கருத்தை ஆடும் பூதங்கள் பாட நின்று ஆடும் அங்கணந்தனை கோயிலிப்பெரும் பெரும் கோயிலுளான கோலக்காவில் கண்டுகொண்டேன் உலகவர் முன் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனே கண்டுகொண்டு சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக போற்றி பாவித்து தமிழ்ச்சங்கத்தின் நோக்கங்களை எல்லாம் பார்க்கும் இவையெல்லாம் பள்ளி குழந்தைகளிடத்திலிருந்து வர வேண்டும் என்று எனக்கு ஒரு அவா தோன்றுகின்றது தான் மற்றும் தமிழ் கற்றால் போராது இந்த ஊர் செழிக்க வேண்டும் இந்த மக்கள் சழிக்க வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு தமிழ் வர வேண்டும் என்ற நிலையிலே இந்த தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கிய இந்த பெருமக்களை வாழ்த்தி இந்த அரங்கம் நிறைந்திருக்கின்றது இதை கண்ட எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்கின்றது அதற்கு பாடுபடும் நம்முடைய தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த தலைவர் செயலர் உறுப்பினர்கள் அனைவரையும் வணங்குகின்றேன் ராஜ திருவருளும் குருவருளும் சேர்ந்திருந்து இவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் நிறைய பணிகளை செய்ய வேண்டும் அவர்களுடைய பணிக்கெல்லாம் நான் என்றும் துணை நிற்பேன் என்று கூறி அருமையான வாய்ப்பை அளித்த பெருமக்களுக்கு நன்றி கூறிய மகின்றேன் வணக்கம் நன்றி சைவத்தின் மேலோர் சமயமில்லை என்னும் முறை சைவ நகர்தண்டில் நின்றோங்க தொய்விலாது என்றும் உழைப்பார் சிவநெறியில் ஓர் சுடராம் பொன்னம்பலம் என்று பேர் வாழ்த்துரைக்க வருமாறு அழைக்கின்றேன் எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று பெருந்தகமை சான்று மிக்க பெரியோர்களே உலக அனைவரையும் போற்றி வணங்குகிறேன் இந்த தமிழ்ச்சங்கத்தின் நோக்கங்கள் என்பற்றி போட்டிருக்கிறார்கள் ஒன்று ஒன்றும் முத்துமுத்தான நோக்கங்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் வென்றெடுக்க வேண்டிய குறிக்கோள்களை இங்கே நோக்கங்களாக ஆக்கி தந்திருக்கிறார்கள் அந்த நோக்கங்கள் வெற்றி பெற எல்லாம் சிற்றம்பலத்து ஆடல் வல்ல பெருமானுடைய மலர்களை போற்றி வணங்கி தில்லை தமிழ்ச் சங்கத்தினுடைய நோக்கங்கள் என்றென்றைக்கும் சிறப்பாக வெற்றி பெறும் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த பெருமானை வேண்டுகின்றேன் தமிழை பொறுத்தவரையில் அது அக்லிட்டி நேட்டிவ் லாங்குவேஜ் அதாவது ஒட்டு நிலை மொழி அல்லது உட்பிணைப்பு நிலை மொழி என்று மொழியியல் வல்லுநர்கள் சொல்கிறார் அதெல்லாம் எங்கள் பேராசிரியர் ஐயா அவர்கள் சொல்லி கொடுத்தது தான் அந்த செய்தியை நான் மறுபடியும் சொல்கிறதெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன் நானா அதை மறந்துடாத ஞாபகம் வச்சிருக்கேன்னு சொல்லணுமில்ல என்ன செய்தின்னு சொன்னால் இப்போ ஒரு வார்த்தை நடந்தாள் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு சொல் இருக்கிறது இந்த சொல்லில் என்னென்ன விஷயம் இருக்கிறது நடந்தாள் உயர்தனையா சீரணையா திணை உயர்தனை நடந்தாள் ஆனா பெண்ணா பெண் பெண்பால் நடந்தாள் இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா நடந்தாள் இறந்த காலம் நடந்தால் தன்மையா முன்னிலையா படற்கையா நீயும் இல்லை நானும் இல்லை யாரோ ஒரு பெண் நடந்தாள் படற்கை நடந்தாள் ஒருமையா பன்மையா ஒருமை நடந்தாளுங்கிற ஒரு வார்த்தை ஒரே ஒரு சொல் அஞ்சு விஷயங்களை சொல்லுது இல்லையா இங்கிலீஷில் சொல்லி பாருங்கள் வா அதுக்கு ஷீன்னு ஒரு முன்னோட்டு போடணும் ஈடின்னு ஒரு பின்னொட்டு போடணும் ஒரு ப்ரீ பொசிஷன் ஒரு போஸ்ட் பொசிஷன் ரெண்டும் இருந்தாதான் இந்த அஞ்சு விஷயமும் தெரியும் அஞ்சு விஷயம் ஒரே வார்த்தைக்குள்ள அடக்கி இருக்கிற மொழி சிக்கனத்துக்கு பேர் போன மொழி அதனால தான் இதுக்கு செம்மொழி என்கிற அந்தஸ்தெல்லாம் வந்திருக்கிறது ஒரு கட்டமைப்பு ஒரு கட்டமைப்பு ஆனால் அந்த மொழியை பேசுவதற்கு நாம் விற்கப்படுகிறோம் இல்லையா இறைவன் விரும்புகிற மொழி அர்ச்சனை பாட்டே ஆதலால் சொற்றமிழ் பாடுகின்றான் தூமரை பாடும் பாயால் என்கிற திருமுறைகளை நான் நாம் பார்க்கிறோம் அதனால் இன்றைக்கு ஒரு செய்தியை அண்மையில் படித்த அழிந்து கொண்டிருக்கிற மொழிகள் என்று ஒரு பட்டியல் எடுத்திருக்கிறார்கள் இருபத்தைந்து மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்றன என்று ஒரு கணக்கு சொல்லுகிறது அந்த இருபத்தைந்து மொழிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிற காலத்தை பார்க்கிற பொழுது அதிலே தமிழ் ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது என்பது நமக்கு அதிர்ச்சிக்குள்ளான செய்தி ஒரு பூகம்பம் வந்தால் எந்த அதிர்ச்சி ஏற்படுமோ ஒரு ஆழி பேரலை கடல் வந்தால் எந்த அளவுக்கு நாம் அதிர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குமோ அதுபோன்ற அதிர்ச்சியை தரக்கூடிய செய்தி தான் அழிந்து கொண்டிருக்கிற மொழிகளிலே ஒன்பதாவது இடத்திலே த நம் தாய்மொழியாக இருக்கிற தமிழ் இருக்கிறது என்பது மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புய்மிசை ஓங்கும் என்று அந்த பேதை உரைத்தான் அது பேதை சொன்னாலும் கூட பேதையினுடைய வாக்காக கூட இன்றைக்கு நடந்து இருக்கிறதே என்ன செய்ய முடியும் அவற்றையெல்லாம் காப்பதற்குரியே அழிந்து போகாமல் மீட்டெடுப்பதற்குரிய ஒரு செய்திதான் இன்றைக்கு நம்முடைய தில்லை தமிழ்ச் தொடக்க விழா இது தொடங்கியாச்சு இனிமேல் வளர்ச்சி வளர்ச்சி மிகு வளர்ச்சி அதற்கு மேல் அதற்கு மேல் அதற்கு மேல் என்று வளர்ச்சி வளர்ச்சி தான் இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் நம்முடைய தொலைக்காட்சியை திறந்தால் எந்த ஒரு தொலைக்காட்சி ஆக இருந்தாலும் ஆங்கிலச் சொல் கலக்காமல் இருப்பதே இல்லை கலக்கக்கூடாது நான் சொல்ல கலப்பினாலும் மொழி வாழும் ஆனால் கலப்பு என்பது பாயசத்தில் முந்திரி பருப்பு மாதிரி இருக்கணும் பாயசத்தில் முந்திரி பருப்பு கலப்பு அது ஒரு கலப்பு தான் ஆனால் பாயசம் பூரா முந்திரி பருப்பே கடந்தால் அதை என்ன சொல்லுவாங்க பாயசம்னு சொல்ல மாட்டாங்க முந்திரி பருப்பு சுண்டல்னு சொல்லுவாங்க இன்றைக்கி அது மாதிரி தான் ஆயிடுச்சு இவற்றுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்து நம்முடைய தமிழ் சங்கம் தில்லை தமிழ் சங்கம் இவற்றுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு கொடுத்து கண்டனங்களை தெரிவித்து நெறிப்படுத்துவதற்குரிய வழிவகைகளை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் அறிவியல் மாற்றத்திற்கு ஏற்ப தமிழை கொண்டு செல்ல வேண்டும் ஆய்வு நெறி என்பது தங்கள் தங்கள் விருப்பத்துக்கு ஏற்றார் போல இன்றைக்கு ஆய்வேடுகள் வந்து கொண்டிருக்கின்றன நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நிறுவுகிறார்களை தவிர விருப்பு விருப்பில்லாமல் நடக்கிற ஆய்வு தமிழில் நடக்கவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் பெரும்பாலும் விருப்பு வெறுப்பில்லாமல் ஐந்து கொண்டே எது முடிவு வருகிறதோ அந்த முடிவை சொல்ல வேண்டும் என்கிற ஆய்வு இன்றைக்கு அருகி போய்விட்டது தமிழ் ஒரு பக்தி மொழி அதில் எந்த சந்தேகமும் கிடையாது தமிழில் ஒரு மைனஸ் கோடு போட்டு பக்தின்னு போட்டால் என்ன இருக்கும் மிச்சம் தமிழிலிருந்து பக்தியை கடி கழித்து விட்டால் சுழிதான் இருக்கும் ஆனால் ஒரு காலத்தில் இந்த தேவாரம் திருவாசகம் திவ்ய பிரபந்தம் போன்ற பாக்களையெல்லாம் பண்டார பாட்டு பரதேசி பாட்டு ஜிஞ்சா பாட்டு ஜால்ரா பாட்டு அதில் ஒன்றுமே கிடையாது என்றெல்லாம் ஒரு கொடிய முழக்கம் இருந்தது அதில் இருக்கிற விஷயங்களையெல்லாம் படித்து பார்க்காமலேயே அவர்கள் அப்படிலாம் சொல்லிவிட்டார்கள் முதல் சத்யாகிரகி காந்தி சத்தியாகிரகத்தை சொன்னவர் யார் என்று கேட்டால் பழையாறையிலே உண்ணாவிரதம் இருந்த திருநாவுக்கரசு பெருமான் என்பதை நாம் மறந்து விட்டோம் முதல் ஜனநாயகவாதி நாமார்க்கும் குடியல்லோம் நமன எஞ்சோம் என்று முதல் முழக்கம் செய்த பெருமான் அப்பர் பெருமான் அதெல்லாம் புதிய அரசியல் தத்துவங்கள் அவற்றையெல்லாம் பக்தி இலக்கியங்கள் தான் வந்திருக்கின்றன ஆமாம் தமிழ் எங்கள் பையன் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறான் என்று சொல்வதிலே ஒரு கௌரவமும் பெருமிதமும் வருவதாக நினைக்கிறவர்கள் தமிழ் பேசுவதையே கௌரவ குறைச்சலாக நினைக்கின்ற ஒரு காலகட்டம் வந்துவிட்டது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மெல்ல தமிழ் சாகம் என்பதை நாம் மறுபரிசீலனை செய்து அதனை வாழ வைக்கின்ற வென்றடிக்க வேண்டிய மேலும் மேலும் வளர்ச்சிப் பாதை கிட்டுச் செல்ல வேண்டிய பணியிலே இந்த தில்லை தமிழ்ச்சங்கம் மிகச்சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் அதற்கு எல்லாம் வல்ல தில்லை சிற்றம்பலத்து பெருமானுடைய திருவருள் என்றென்றைக்கு முன்னிற்க வேண்டும் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன் திருச்சிற்றன்